அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே வரோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு தார் ரோடு பேசுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு பக்கம் வருங்க. கட் ரோட்லேருந்து நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் வாங்கிங்க. கிணறு போரு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமி. வாஸ்துப்படி வந்துருங்க பூமி. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பென்சிங் வந்துருங்க. நம்ம வாங்கினா ரெண்டு பக்கம் மட்டும் பென்சிங் வர மாதிரி வருங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துருங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க. உழவு ஓட்டியிருந்தால் இன்னும் காடு நல்லா இருந்திருக்குங்க. நான் உழவு ஓட்டாமல் இருக்கிறாங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரல. நன்றி, வணக்கம்.